Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29.10.2025 புதன்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம், 22 2 2. எண் 2 சந்திரனுக்கு உடையது. சந்திரன் மனசுக்காரகன். இந்த மனசு அன்பின் ஊற்று, ஆவேசத்தின் ஊற்றும் அதுதான், உணர்வுகளின் இருப்பிடம். இரண்டு இரண்டு சேர்ந்திருக்கிறது, இரண்டு சந்திரன். இவர்களது குணம் எல்லாமே, எண்ணம், செயல் எல்லாமே இரட்டிப்பு பலனாக இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு 100 குழந்தைகளை எடுத்துக்கொண்டால் அதில் ஒரு 10 குழந்தைக்கு அடம் அதிகமாக இருக்கும். நாம் வீதியிலே செல்லும் கூட பார்க்கலாம், ஒரு சில குழந்தைகள் வீதியிலேயே புரளும், எனக்கு இது வேண்டும் என்று வாங்கி கொடுத்தால்தான் அழுகையை நிறுத்தும், இல்லை என்றால் இல்லை, வேறு வழியே இல்லை, வாங்கி கொடுத்து தான் தீர வேண்டும். இது குழந்தைக்கு. சற்று வயதான பிறகு நான் இதைத்தான் செய்வேன், இதுதான் வேண்டும், இந்த பைக்கு தான் வேண்டும் என்றெல்லாம் ஒரு குறியாக மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு குறி இருக்கும். அது கிடைத்தால்தான் விடுவார்கள். இது தேவையா தேவையில்லாத குணமா என்பதை விட்டு விடுவோம். ஏனென்றால் 22ற்கே ஒரு குணம் உண்டு. தேவையான குணமும் உண்டு, தேவையில்லா குணமும் உண்டு, இரண்டுமே உண்டு இவர்களுக்கு. நற்பலன் என்ன என்றால் விடாமுயற்சிக்கு இந்த குணம் சிறப்பு. ஆனால் வீட்டிலேயே சமையலுக்கே போதுமான காசு இல்லை, எனக்கு நீ பைக்கு வாங்கி கொடு, எனக்கு கார் வாங்கி கொடு என்று சொன்னால் எப்படி இருக்கும்? எப்படி செய்ய முடியும் அவர்களால்? அந்த கஷ்டம் இவர்களுக்கு புரியாது. தன் எண்ணம் ஈடேற வேண்டும், அவ்வளவுதான். மற்றதை பற்றியெல்லாம் கவலைப்படவே மாட்டார்கள். மனம் இருக்கிறதே இவர்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். ஒருவர் வருகிறார், அவர் பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பிக்கும் முன், ஒரு பேச்சை இழுக்கும் முன்னே இவர் இதைத்தான் நினைத்து பேசப் போகிறார், இதைத்தான் கேட்கப் போகிறார் என்பதை இவர்கள் அறிந்து கொள்வார்கள்.
ஏனென்றால் சந்திரன் மனசுக்காரகன். ரெட்டிப்பு பலம் எந்த வகையிலாவது வந்து சேரத்தானே வேண்டும். அதேபோல் இவர்களுக்கு யாரையாவது பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் இவர்களை சந்தித்த பின் மனம் நொந்து போகாமல் அந்த இடத்தை விட்டு செல்ல மாட்டார்கள், நோகடித்து விடுவார்கள். இதுவும் செய்வார்கள். பிடித்தமானவர்கள் அவர்களுக்காக இரத்தம் சிந்தவும் தயங்க மாட்டார்கள். உயிர் காப்பான் தோழன் என்பார்களே, அதுபோல். ஆக இந்த 22ஆம் எண் எதிலும் உச்சகட்டம்தான். அடம் பிடிப்பதில் உச்சகட்டம், விருப்பத்தை செலுத்துவதில் அன்பை காட்டுவதில் உச்சகட்டம், வெறுப்பில் அதுவும் உச்சகட்டம். எல்லாமே உச்சகட்டம் இவர்களுக்கு. நார்மலே கிடையாது, நார்மலே கிடையாது. ருசியான ஒன்றை சாப்பிட வேண்டும் என்று விரும்பினார்களா எத்தனை மைல் வேணாலும் நடந்து சென்று சாப்பிட்டு வருவார்கள். மற்றதை புலி பசிச்சாலும் புல்லை தின்னாது என்பது போல் இருப்பார்கள். இப்படிப்பட்ட விசேஷ குணம் இவர்களுக்கு உண்டு. இவர்களிடம் நமது காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு எதிரான ஒரு கருத்தை அவர்கள் பேசும்போது உடனடியாக மறுத்து உரைக்கக்கூடாது. இங்குதான் முக்கியமான விஷயமே இருக்கிறது. இல்லையே, அப்படி இல்லையே, நீ சொல்வது தவறு சொல்லக்கூடாது. மாறாக அப்படியா, நீ எதுவுமே சரியாகத்தான் சொல்வாய், ஆனால் ஒரு சின்ன சந்தேகம் என்ன, நீயே தெளிவு சொல், ஏனென்றால் நீ தான் கெட்டிக்காரர். இந்த பாணியில் பேசி அவர்களை தங்கள் வழிக்கு கொண்டு வர வேண்டுமே தவிர எடுத்த எடுப்பிலேயே அவருடைய குற்றத்தை சுட்டி காட்டினால் கஷ்டப்பட போவது நீங்களாகத்தான் இருப்பீர்கள். இதை மட்டும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அன்பர்களே, 22ஆம் எண்ணை பற்றி பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று ஏதோ ஒரு வகையில் புகழ் பெறுவீர்கள். ஏதோ ஒரு வகை என்பது அநேகமாக தொழில் ஸ்தானமாக இருக்கலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, பெற்றிருக்கும் உங்கள் திறமையை சரியான வழியில் இன்று பயன்படுத்தி மிக மிக நல்ல பெயரை எடுத்துக்கொள்ளும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தேவையில்லா ஒரு முயற்சி நீங்கள் செய்வதாக காட்டுகிறது. இல்லாத ஊருக்கு ஏன் வழியை தேடுகின்றீர்கள்? அதுபோல்தான் இன்றைய நிகழ்வு நீங்கள் அமைத்து கொள்ளும் நிகழ்வாக காட்டுகிறது. கவனம். கடகராசி அன்பர்களே, நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம், அது நடந்தால் நல்லது, நடத்தி வைத்தால் புண்ணியம் சேரும். அப்படிப்பட்ட ஒரு மங்கள காரியம். அந்த காரியத்தை நீங்கள் இன்று உங்கள் பேச்சு சாமர்த்தியத்தால் நடத்தி காட்டுவீர்கள். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, நல்லதொரு பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளும் நாள். பாடம் பார்க்கும் இடத்திலிருந்தெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய தினம் ஒரு கஷ்டத்திலிருந்து, ஒரு தோல்வியிலிருந்து ஒரு பாடத்தை நீங்கள் கற்று அந்த பாடத்தால் நாளைய தினம் வெல்ல இருக்கின்றீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் நல்ல நாள்தான். தேவைப்பட்ட அனுபவத்தை கொடுக்கும் நாள். கன்னிராசி அன்பர்களே, என்றோ வந்திருக்க வேண்டிய இந்த நல்லது காலம் தாழ்த்தி, வெகு காலம் தாழ்த்தி இன்று வந்து சேர்கிறது என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த நாள் இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் திறமைக்கு உச்சகட்ட லாபம் கிடைக்கும் நாள் இந்த நாள். இதுவரை நீங்கள் பார்த்திராத பணத்தை, லாபத்தை இன்று பார்ப்பீர்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, கொடுத்த வேலையை கடும் முயற்சியால் வெற்றி பெறச் செய்யும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, எல்லா வகையிலும் சிறப்பு வாய்ந்த ஒரு பேச்சை பேசி அந்த பேச்சில் விளக்கம் இருக்கும், கேட்போரின் தேவை பூர்த்தியாகும், கேட்போருக்கு வர இருக்கும் கஷ்டம் நீங்கும் என்று பல விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு தத்துவ பேச்சு பேசி ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, கூடாத விஷயங்கள் பல உண்டு, நீங்கள் தெரிந்து வைத்திருக்கின்றீர்கள். அதில் ஒன்று, கூடாத விஷயங்களில் ஒன்று தாமதம், கால தாமதம் கூடாது. இன்று நீங்கள் காட்டிய உங்கள் கால தாமதத்தால் ஒரு நஷ்டம், ஒரு கஷ்டம் வருவதாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். கும்பராசி அன்பர்களே, காலம் கனிந்து வருகிறது. நாளைய தினம் இந்த நல்ல காரியத்தை உடனடியாக செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஒரு உறுதி எடுத்துக்கொள்ளும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் இரண்டு பாம்பு ஒன்றை ஒன்று கவிக்கொள்வது போல் இருக்கும். இரண்டு பாம்புகள். இன்றைய பலன் ஏறக்குறைய அதே மாதிரி தான் வருகிறது. லாபமும் நன்றாக இருக்கிறது, செலவீனமும் நன்றாக இருக்கிறது. வருகின்ற லாபத்தில் பெரும்பகுதி செலவாக போகும் நாள் இந்த நாள் என்று காட்டுகிறது. கவனம். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.